எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு ஒரு வடகம் தான் நம்ம போட போகிறோம். சாதாரணமாக வெயில் காலம் ஆரம்பித்தாலே நம்ம வந்து வடகம் போடுவோம். வெயில் காலம் ஆரம்பித்து ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க. என்னால் வந்து போடுறதுக்கு சந்தர்ப்பம் ஒத்து வரவே இல்லை. இன்னைக்கு தான் கொஞ்சம் வடகம் செய்யலாம் அப்படின்னு ஆரம்பிச்சிருக்கேன். இன்னைக்கு வந்து உங்களுக்கு இலை வடகம் தான் நான் செஞ்சு காட்ட போகிறேன். இந்த இலை வடகம் வந்து ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க. வாழை இலை வச்சுட்டு பச்சரிசியில் தான் நம்ம செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செஞ்சிடலாம். வடகம் போட தெரியாதவங்க கூட இவ்வளோ ஈஸியாக வடகம் செய்யலாமா அப்படின்னு நீங்கள் நினைக்கிற மாதிரி அவ்வளோ ஈஸியாக இருக்குங்க. இலை வடகம் செய்யறதுக்கு இந்த மாதிரி ஒரு ஜல்லடை மாதிரிங்க, இந்த மாதிரி கண் உள்ள தட்டு இருக்கும். நம்ம அது கடையில் கேட்டால் கிடைக்கும். வடகம் தட்டு அப்படின்னு கேட்டாவே கிடைக்கும். அதை வாங்கி வச்சுட்டு தான் நம்ம செய்ய போகிறோம். இது இல்லாதவங்க நம்ம காய் வடிகட்டியும் வந்து கைப்பிடி இல்லாதது அதுலேயும் செய்யலாங்க. இதை வந்து நம்ம ஒரு வாணலியில் உள்ளே இறக்கிட்டு தான் செய்ய போகிறோம். வாணலியில் தண்ணி வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த தட்டை வச்சுட்டு இதில் வந்து வாழை இலை வச்சு அதில் தான் ஊற்றி எடுக்க போகிறோங்க.
நான் இந்த வடகம் வீடியோ எடுத்தே 2 மாதம் ஆயிடுச்சுங்க. சாரி, போஸ்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி கண் உள்ள தட்டு தான் எடுத்துகிட்டு நம்ம இதில் வாழை இலை வச்சு தான் வடகம் ஊற்ற போகிறோம். நீங்கள் சாதாரணமாக வடித்தட்டு இருக்கு இல்லைங்களா, அந்த வடித்தட்டில் கூட ஊற்றலாம். இல்லைன்னா நீங்கள் இந்த தட்டு கடையில் கேட்டிங்க அப்படின்னாலே இந்த மாதிரி நமக்கு கிடைக்குங்க, இதில் செய்யலாம். இப்போ நான் வந்து இன்றைக்கி இந்த இலை வடாம் செய்கிறதுக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேங்க. பச்சரிசி 5-6-20 அரிசி எடுத்துக்கிட்டு இதை வந்து நம்ம நல்லா களைஞ்சிக்கலாம். ஒரு 2-3 முறை நல்லா களைஞ்சிட்டு இது ஒரு மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரம் ஊற வைக்கணுங்க. 2 மணி நேரம் ஊற வைக்கிறப்ப டக்குன்னு ஈஸியாக அரைஞ்சிரும் நமக்கு. இதோட கூட வந்து கொஞ்சம் பச்சை மிளகா நமக்கு காரத்துக்கு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். நான் ஒரு 5-6 பச்சை மிளகா சேர்த்துட்டு இப்போ நல்லா மறுபடியும் கழுநீர் பிடிச்சிட்டு இப்போ வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து தான் அரைக்க போகிறேங்க.
இதை செய்கிறதுக்கு நம்ம 5-6-20 பச்சரிசியும் எடுக்கலாங்க. இல்லைன்னா நம்மக்கிட்ட ரேஷன் அரிசி பச்சரிசி இருந்துச்சுன்னா அதுவுமே எடுத்துக்கலாம்.
நம்ம நிறைய அரைக்கிற மாதிரி இருந்தால் கிரைண்டரில் அரைக்கலாம். நம்ம கொஞ்சமாக தான் இன்றைக்கி செய்ய போகிறோங்க. அதனால் தேவையான அளவுக்கு நல்லா தாராளமாக தண்ணி விட்டே அரைச்சிக்கலாங்க. தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைக்கணும். இப்போ தேவைக்கு இதுலேயே நான் உப்பும் சேர்த்துட்டேன். இப்போ இதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூளுங்க. பெருங்காயத்தூள் நல்லா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்துட்டேங்க. இப்போ பாருங்கள், தண்ணி விட்டு நல்லா நீர்க்க கரைச்சி வச்சுருக்கேன் பாருங்களேன். இந்த அளவுக்கு நல்லா தாராளமாக தண்ணி விட்டு கரைச்சிக்கணும். நல்லா தண்ணியாக இருக்கணும். இப்போ வந்து இதில் சீரகம் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு இதை நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. அடுத்ததாக நம்ம எள்ளு சேர்த்துக்கலாங்க. வெள்ளை எள்ளு சேர்த்தா நல்லாயிருக்கும். அதனால் நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு சேர்த்துட்டு அதையும் சேர்த்து இந்த மாதிரி நல்லா கலக்கி விட்டுட்டேங்க. இந்த மாதிரி வடம் ஊற்றுறதுக்கு நமக்கு வந்து வெயிலே தேவையில்லைங்க. இது வந்து நம்ம நிழல்லையே காய வச்சு கூட எடுக்கலாம். இப்போ நான் ஒரு வாணலியில் அந்த வடகத்தட்டு வச்சுட்டேன். வாணலியில் கீழே வந்து தண்ணி தேவையான அளவுக்கு இட்லி பானை மாதிரி நம்ம ஊற்றிட்டு பாருங்கள், இலையை இந்த மாதிரி வச்சு இலையில அப்படியே சுற்றிலும் இந்த மாதிரி தடவி விட்டுறணும். அவ்வளோதாங்க. இந்த தண்ணி கீழே நல்லா காஞ்சிருந்தால் ஒவ்வொரு வடகமும் வேகிறதுக்கு கரெக்டாக 1 நிமிஷத்துலேருந்து 2 நிமிஷம் தாங்க, அதுக்கு மேலே இல்லை. டக்கு டக்குன்னு சீக்கிரம் சீக்கிரம் ஆயிடுதுங்க.
அதே சமயத்தில் நீங்கள் வந்து கீழே தண்ணி இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் வந்து செக் பண்ணிக்கணும். இப்போ பாருங்கள், ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா டக்கு டக்குன்னு இந்த மாதிரி எடுத்து போட்டாச்சு. எங்கள் வீட்டுக்கு அம்மாவை பார்த்துக்கிறதுக்கு சுமதி வந்திருந்தாங்க. உங்களுக்கு வெள்ளை குருமாலாம் கூட செஞ்சு காட்டினாங்க இல்லைங்களா? சுமதி தான் இந்த வடகம் வந்து அம்மா ரொம்ப நல்லாயிருக்கும் நம்ம செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தான் ரொம்ப ஆசையாக செய்யலான்னு சொல்லி இந்த வடகத்தை செஞ்சு கொடுத்தாங்க. ஜஸ்ட்டு ஒரு ஒரு நிமிஷம்தாங்க, ஒரு நிமிஷத்துக்கு ஒன்று இந்த மாதிரி இலையில ஊற்றிட்டு எடுத்தால் ரொம்ப ஈஸியாக வருது. வாழை இலை மட்டும் நம்ம 2-3 நாள் கட் பண்ணி வச்சுக்கணும். அந்த இலை கண்ணி போச்சுன்னா மறுபடியும் அடுத்த இலையை எடுத்துக்கணுங்க. வாழை இலையில தான் இதை வந்து கண்டிப்பாக ஊற்றணும். நல்லா ஊற்றிட்டு தடவி விட்டு தடவி விட்டு இந்த மாதிரி எடுத்த வடகத்தை வந்து வெயிலில் வச்சு காய வச்சுக்கலாங்க. வெயில் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் வெயிலில் வைக்கலாம், இல்லைன்னா நீங்கள் தாராளமாக ஃபேனில் வச்சே கூட காய வைக்கலாங்க. நான் வெயிலில் வந்து இந்த மாதிரி ஒரு நாள் வச்சுட்டு மறுநாளும் எடுத்து காய வச்சேங்க. பாருங்கள், தட்டில் இந்த மாதிரி தனித்தனியாக வைக்கும்போது நல்லா ஈஸியாக காஞ்சிருச்சுங்க. ஆனாலும் வடகம் ரொம்ப பெருசாக இருக்கிறதால நான் வந்து இதை 2 நாள் காய வச்சு எடுத்து வச்சுட்டேங்க. இந்த மாதிரி நம்ம ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கலாம். இதை நம்ம பொரிக்கும்போது உடச்சி போட்டும் பொரிக்கலாம், இல்லை நம்ம முழுசாகவும் பொரிக்கலாங்க. இதை வந்து நம்ம அரிசி அப்பளம் அப்படின்னு கூட சொல்லலாங்க. சுத்தமாக 2 நாள் நல்லா காஞ்சிருச்சுங்க. இப்போ இந்த வடகத்தை நம்ம பொரித்து பார்த்துடலாங்க. பாருங்கள், நான் வந்து கொஞ்சம் உடச்சி போட்டு தான் பொரித்தேன், முழுசாகவும் பொரித்தேன். ஆனால் வந்து நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி எண்ணெய் ஊற்றுற மாதிரி இருக்கும். அதனால தான் நம்ம இந்த மாதிரி உடச்சி போட்டு பொரிச்சிக்கலாம். ஏன்னா நம்ம உடச்சி தானே சாப்பிட போகிறோம். அதனால் உடச்சி போட்டு பொரித்தா ஆளுக்கு ஒரு பீஸ் எடுக்கிறதுக்கு சௌகரியமாக இருக்கும் அப்படின்ட்டு நான் இந்த மாதிரி உடச்சி போட்டு தான் பொரிச்சேங்க. நல்லா காஞ்சிருந்தால் தான் நமக்கு வந்து உடச்சி போட்டு பொரித்தா இந்த மாதிரி டக்குன்னு பொரிஞ்சு வருங்க. அதே மாதிரி அடுப்பை வந்து நல்லா எண்ணெய் காயிற வரைக்கும் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சே பொரிச்சுக்குங்க. அப்போ தான் வந்து நல்லா மொறுமொறுப்பாக வருங்க. பாருங்கள், இதை நான் உடச்சி காட்டுறேன், உங்களுக்கு சவுண்டு கேட்கும். நல்லா மொறுமொறுப்பாக இருந்துச்சுங்க. டேஸ்ட்டும் வந்து ரொம்ப அருமையாக இருந்துச்சு. இது வந்து அரிசி ஊற வச்சு கிரைண்டரில் அரைச்சி இந்த மாதிரிலாம் இல்லை, டக்குன்னு நம்ம நினச்சோமா மிக்சியில் அரைச்சோமா 1 மணி நேரத்தில் வடகம் ஊற்றி முடிச்சிடலாங்க. பச்சரிசி அப்படிங்கிறதால சீக்கிரம் ஊறிடுங்க. அதனால் நம்ம வந்து ரொம்ப நேரம் ஊற வைக்கவும் வேண்டியதில்லை. 1 மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரம், 2 மணி நேரம் ஊற வைக்கிறப்ப கொஞ்சம் சீக்கிரம் அரைபடும். அதனால் 2 மணி நேரம் ஊற வச்சுக்க சொல்கிறேங்க. எனக்கு வடகமே செய்ய தெரியாது அப்படின்னு நினைக்கிறவங்க கூட நீங்கள் எல்லா காலங்கள்லேயும் இந்த வடகத்தை செஞ்சு பார்க்கலாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ நம்ம செஞ்ச இலை வடகம் நல்லா காஞ்சிருச்சுங்க. ஃபஸ்ட் நாள் ஊற்றிட்டு தட்டில் எடுத்து வச்சு வெயிலில் வச்சுட்டோம். மறுநாள் ஃபுல்லாக வெயில் எடுத்து போட்டோங்க. பாருங்கள், நல்லா இந்த மாதிரி போட்டால் சவுண்டு வருது பாருங்கள். இந்த மாதிரி நல்லா காஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் எடுத்து நம்ம இந்த மாதிரி சம்படத்தில் ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம பொரித்து சாப்பிட்டுக்கலாங்க. ஒரு 2 நாள் வெயிலில் வச்சா போதும். பாருங்கள், நல்லா உடைக்க வருது.
சாப்பிட்றதுக்குமே ரொம்ப அருமையாக இருக்குங்க. இது வந்து ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சுட்டு பாருங்களேன். இந்த வடகம் உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். Sarasus Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.
எங்களோட பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் இரவு 7 மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.